குருகுலத்தில் சேர்ந்த மணிகண்டன் எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றான். குருவின் வாய்ப்பேச முடியாத மகனை பேச வைத்து அற்புதம் நிகழ்த்தினான். இந்த நிலையில் ராணிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராஜராஜன் என்று பெயர் வைத்தார்கள். மணிகண்டன் மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருந்த பந்தளராஜன் தனக்கு நடந்த நன்மைகள் அனைத்திற்கும் மணிகண்டனே காரணம் என்று நினைத்த ராஜா மணிகண்டனுக்கு பட்டம் சூட்ட நினைத்தார். இதை மந்திரி ஒருவர் விரும்பவில்லை. ராணியின் மனதை கலைத்து மணிகண்டனை விரட்ட முடிவு செய்தார். மந்திரி திட்டப்படி ராணி தலைவலி வந்தது போல் நடித்தாள். புலிப்பால் கொண்டு வந்தால்தான் ராணியின் தலைவலி சரியாகும் என்று மந்திரி மருத்துவர்களை சொல்ல வைத்தான். புலிப்பால் யார் கொண்டு வருவது என்று அரசபையில் அனைவரும் திகைத்து நின்றனர். நான் கொண்டு வருகிறேன் என்று மணிகண்டன் காட்டிற்கு சென்றான். மணிகண்டன் காட்டில் மகிஷியுடன் போர் புரிந்து அவளை வீழ்த்தினான். தன்னை வீழ்த்தியவன் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த ஒருவன் என்பதை புரிந்த மகிஷி சுய உருவம் பெற்று மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் இந்த அவதாரத்தில் பிரம்மச்சாரியாக வாழப்போவதாக